அரசியலமைப்பு எந்த பிரிவில் வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றியுள்ளது? பிரிவு 3. இந்திய அரசியல் சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் 37இல் குறிப்பிடப்பட்டுள்ளது எது? குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி வழங்கிட வலியுறுத்துகிறது. 2002இல் கொண்டு வரப்பட்ட 86வது சட்டத்திருத்த மசோதாவின் படி 45வது சட்டப்பிரிவானது எதனை வலியுறுத்துகிறது? 2002இல் கொண்டு வரப்பட்ட 86வது சட்டத்திருத்த மசோதாவின்படி 45வது சட்டப்பிரிவானது எதனை வலியுறுத்துகிறது? இலவச கட்டாய கல்வியை குழந்தைகளுக்கு 14 வயது வரையில் வழங்குவதை வலியுறுத்துகிறது. சுதந்திர இந்தியாவின் அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு? சுதந்திர இந்தியாவின் அரசியல் சாசனம் ஜனவரி 26, 1950. அனைவருக்கும் கல்வி திட்டத்தை சர்வ சிக்ஷா அபியான் செயல்படுத்துவது மத்திய அரசு. சமச்சீர் கல்வி திட்டம் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2011. எஸ்சி, எஸ்டியில் எஸ்டி போன்ற பிரிவு மாணவர்களின் கல்வி முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் குறித்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பிரிவு 46. தமிழக அரசு அனைவருக்கும் கல்வி இயக்கம் சார்பில் எந்த வகுப்பு படிக்கும் எஸ்சி, எஸ்டி, எஸ் மாணவர்களுக்கு வாழ்வியல் திறன் பயிற்சி வழங்கியுள்ளது? 8ஆம் வகுப்பு. கல்வி அரசு அமைப்புகள். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவில் இருந்த பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை 29. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவிலிருந்த கல்லூரிகளின் எண்ணிக்கை 65. 2005ஆம் ஆண்டு புள்ளி விவர அறிக்கையின்படி இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் 390.
2005ஆம் ஆண்டு புள்ளி விவர கணக்கின்படி இந்தியாவில் உள்ள கல்லூரிகள் 18,000. மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் Ministry of Human Resource Development MHRD. இந்திய பேரரசின் அமைச்சகங்களாக கல்வித்துறை, சுகாதாரத்துறை, இளைஞர் நலத்துறை, சமூக நலத்துறை ஆகிய நான்கினையும் ஒருங்கிணைத்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மனித மேம்பாட்டு அமைச்சகம். மனித மேம்பாட்டு அமைச்சகம் உருவான ஆண்டு செப்டம்பர் 16, 1985. ஒரு நாட்டின் விலை மதிப்பிட முடியாத வளம் எது? அந்த நாட்டில் வாழும் மக்கள். 2011இல் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரக தலைவராக இருந்தவர் கபில் சிபல். மனிதவள மேம்பாட்டுத்துறையில் தலைவருக்கு உதவியாக எத்தனை அமைச்சர்கள் உள்ளனர்? 2. மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் தற்போது உள்ள துறைகள் எவை? ஏ மற்றும் பி சரியானவை. நாட்டின் தொடக்க கல்வியையும் முறைசாரா கல்வியையும் வளர்ச்சியையும் கவனித்து வருவது பள்ளிக்கல்வி முறைசாரா கல்வி. பள்ளி கல்வி முறைசாரா கல்வித்துறையை தனியாக கவனித்து வருவது யார்? மாநில அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் கல்வி அமைச்சகம் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1947. பள்ளிக்கல்வி முறைசாரா கல்வியை கல்வித்துறை மனிதவள மேம்பாட்டுத்துறையுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு 1985. பள்ளிக்கல்வி முறைசாரா கல்வித்துறை மனிதவள மேம்பாட்டுத்துறையுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு 1985. பள்ளிக்கல்வி மற்றும் முறைசாரா கல்வித்துறையில் முக்கிய நோக்கம் மூன்றும் சரியானவை. பள்ளிக்கு சென்று படிக்கும் வயதுள்ள அனைத்து குழந்தைகளையும் பள்ளியில் சேர்த்தல், பள்ளியில் சேர்ந்த குழந்தைகளை 14 வயது வரை தொடர்ந்து படிக்க வைத்தல், தொடக்கப்பள்ளி கல்வியின் தரத்தை உயர்த்துதல், மேல்நிலை கல்வி, கல்லூரி கல்வி, பல்கலைக்கழக கல்வி ஆகியவற்றை கவனித்து கொள்வது தனியாக ஒரு மாநில அமைச்சர். டிசம்பர் 2011 பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் சி.வி. சண்முகம்.
டிசம்பர் 2011இல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் சி.வி. சண்முகம். டிசம்பர் 2011 உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் பி. பழனியப்பன். உயர்கல்வித்துறை அது எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? 6 பிரிவுகளாக. உயர்கல்வித்துறையானது எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? 6. பல்கலைக்கழகங்களும் உயர்நிலை கல்வியும் மைனாரிட்டி மக்களுக்கான கல்வி, தொழிற்கல்வி, தொலைநிலை கல்வி போன்றவற்றை கவனிப்பது உயர்கல்வித்துறை. பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையம் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். இந்திய அரசால் பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? 1956. பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையத்தின் தென்மண்டல அலுவலகம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். பல்கலைக்கழக நிதி நல்கு ஆணையத்தின் தென்மண்டல அலுவலகம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. நாட்டில் உள்ள கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் தரத்தை நிலைநாட்டுவதன் பணியை செய்வது பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையம் UGC. இந்தியாவில் தொடங்கப்படும் புதிய பல்கலைக்கழகங்களும் ஏற்பளிப்பு வழங்கும் பணியை செய்வது பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையம். உயர்கல்வி வளர்ச்சியில் அமைய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே ஒரு முக்கிய இணைப்பு பணியை செய்வது பல்கலைக்கழக நிதி நல்க ஆணையம் UGC. நாட்டில் உள்ள கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் இவற்றில் கல்வி வளர்ச்சியை கண்காணிக்கும் பணியில் ஈடுபடுவது பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையம் UGC. நாட்டில் உள்ள அரசு சார்ந்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் கல்வி வளர்ச்சிக்கு நிதியினை நல்குவது பல்கலைக்கழக நிதி நல்க ஆணையம். பல்கலைக்கழக வளர்ச்சிக்காக நடவடிக்கைகள் குறித்து மத்திய மாநில அரசுகளுக்கு ஆலோசனைகள் அட்வைஸ் வழங்குவது UGC. ஆசிரியர்களின் கல்வித் தகுதி, ஊதியம், கற்பித்தலின் தரம், வேலை போன்றவை குறித்து நெறிமுறைகளை வகுத்து வழங்குவது UGC. பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் ஆசிரியர் பணிக்கு சேர்வதற்குரிய தகுதி தேர்வினை நேஷனல் எலிஜிபிள் டெஸ்ட் நெட்டு நடத்துவது யுஜிசி. கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? யுஜிசியின் தலைவர் மத்திய அல்லது மாநில அரசின் பணியில் இருந்திருக்க வேண்டும். யுஜிசியில் உள்ள மொத்த உறுப்பினர்கள் 10 பேரில் மத்திய அரசில் பணியாற்றுபவர்கள் எத்தனை பேர்? 2. பல்கலைக்கழகங்களில் பணியாற்றும் ஆசிரியர்களிலிருந்து எத்தனை பேர் யுஜிசி உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுகின்றனர்? 4 பேர். புகழ்மிக்க கல்வியாளர், பல்வேறு துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் போன்றோருள் எத்தனை பேர் யுஜிசிக்கு உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்படுகின்றனர்? 4. யுஜிசியின் தலைவர் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றலாம்? 5 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. யுஜிசியின் துணைத் தலைவர் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றலாம்? 3 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. யுஜிசி உறுப்பினர்கள் பதவிக்காலம் 3 ஆண்டுகள். ஒருவர் எத்தனை முறை யுஜிசியின் தலைவராகவோ துணைத் தலைவராகவோ நியமிக்கப்படலாம்? 2 முறை. பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையத்திற்கு யுஜிசி கீழ்கண்ட எதன் மூலம் ஆதாரம் கிடைக்கிறது? மைய அரசு வழங்கும் திட்டம் சார்ந்த, திட்டம் சாராத நிதி plan of non plan grants மூலம். கீழ்கண்டவற்றுள் எவை யுஜிசியின் முழுமையாக பராமரிப்பு நிதிநிலையை பெறுகின்றன? மூன்றும் சரியானவை. இந்தியாவிலுள்ள அனைத்து மத்திய அரசு பல்கலைக்கழகங்கள், தில்லி பல்கலைக்கழகத்துடன் இணைவிப்பு பெற்றுள்ள கல்லூரிகள், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துடன் இணைவிப்பு பெற்றுள்ள கல்லூரிகள் மற்றும் சில நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள். தேசிய கல்வி திட்டமிடல் நிர்வாக நிறுவனம் National Institute of Education Planning of the Administration NIEPA. தேசிய கல்வி திட்டமிடல் நிர்வாக நிறுவனம் NIEPA அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றிலிருந்து சரியான ஒன்றை தேர்வு செய்க. மூன்றும் சரியானவை. NIEPA இந்திய அரசு நிறுவிய தன்னாட்சி நிறுவனமாகும். NIEPA நிறுவனத்துக்கு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இடைநிலை உயர்நிலை கல்வித்துறையானது முழுமையாக நிதியுதவி செய்து வருகிறது. இந்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரே NIEPA நிறுவனத்தின் பொதுக்குழு தலைவராக செயல்படுகிறார்.
தேசிய அளவில் கல்வியை திட்டமிடுதலும் கல்வி நிறுவனத்தின் மைய மாநில அரசு கல்விகளும் பயிற்சி அளிப்பதும் கீழ்கண்ட எந்த நிறுவனத்தின் நோக்கமாகும்? NIEPA. NIEPA நிறுவனத்தின் முக்கிய பணி எது? ஆராய்ச்சி வெளியீடுகளை பதிப்பித்தல், அனுபவத்தை பகிர்தல், ஒப்பாராய்ச்சி. மூன்றும் சரியானவை. கல்வி திட்டமிடல் துறையில் ஆசிய நாடுகளிலேயே மிகப்பெரிய நூலகத்தின் கொண்டுள்ள நிறுவனம் NIEPA. தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி கழகம். தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி கழகம் NCERT மத்திய அரசால் நிறுவப்பட்டது ஆண்டு 1961. NCERTயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. பள்ளி கல்வி குறித்த விஷயங்களில் மத்திய அரசு மாநில அரசுக்கு உதவுவதற்காக அறிவுரை வழங்குவதற்காகவும் நிறுவப்பட்டது NCERT. இந்தியாவின் பள்ளிக்கல்வி வளர்ச்சிக்கான அனைத்து தொழில் நட்பு உதவிகளையும் படிப்பு சார்ந்த உதவிகளையும் வழங்குவது NCERT. பள்ளி கல்விக்காக பாடத்திட்டம், பாடநூல்கள், கற்பிக்க உதவும் கருவிகள் போன்றவற்றை தயாரிப்பது NCERT. ஆசிரியர் பணிக்காக ஆசிரியர்களை உருவாக்குவதிலும் பணியிலிருந்து ஆசிரியர்களுக்கு பணியிடை பயிற்சியினை வழங்குவது NCERT. தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி கழகத்தின் NCERT தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இயக்குனர். NCERTயின் தலைவராக இருப்பவர் மத்திய மனிதவள மேம்பாட்டுத் துறையின் அமைச்சர். NCERT செயல்பாடுகள் நிதியுதவி அளிப்பது மத்திய அரசு. புதுடெல்லியில் உள்ள தேசிய கல்வி நிறுவனம் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எஜுகேஷன் கீழ்கண்ட எதனுடைய பணிகளை செய்து வருகிறது? NCERT. Ajmer, Bhopal, Bhuvaneswaram, Mysore ஆகிய இடங்களில் மண்டல கல்வி நிறுவனங்கள் ரீஜனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எஜுகேஷன் கீழ்கண்ட எதனுடைய பணிகளை செய்து வருகின்றன? NCERT. NCERT வெளியிடும் ஆய்விதழ்கள் எவை? தொடக்கப்பள்ளி ஆசிரியர், பள்ளி அறிவியல் மற்றும் இந்திய கல்வி, இந்திய கல்வி ஆய்வு. மூன்றும் சரியானவை. NCERT செய்தி மடல் நியூஸ் ஷெல்டர் என்னும் தகவல் இதழை வெளியிடுவது NCERT. கீழ்கண்ட எதில் 850 கல்விசார் பணியாளர்களும் 600 தொழில்நுட்ப பணியாளர்களும் 1500 ஆசிரியராகும் பணியாளர்களும் பணியாற்றி வருகின்றனர்? NCERT. தேசிய ஆசிரியர் கல்விக் கழகம் National Council of Teacher Education NCTE. இந்திய அரசு நாடாளுமன்றத்தில் தேசிய அறிஞர் கல்விக் கழக சட்டம் கொண்டு வந்த ஆண்டு 1993.
இந்தியாவில் உள்ள ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், கல்வியியல் கல்லூரிகளில் அளிக்கப்படும் ஆசிரியர் கல்வி முறையில் திட்டமிட்ட ஒருங்கிணைந்த வளர்ச்சியை ஏற்படுத்த உதவுவது NCERT. தேசிய ஆசிரியர் கல்விக் கழகம் NCTE ஒரு தன்னாட்சி அமைப்பு. NCTE தன்னாட்சி அமைப்பு. இந்தியாவில் நடைபெறும் ஆசிரியர் கல்வியை ஒருங்கிணைத்தல், கண்காணித்தல் ஆகிய பணிகளை செய்வது NCTE. ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், கல்வியியல் கல்லூரிகள் பணியாற்றுவதற்குரிய ஆசிரியர்களின் கல்வி தகுதியை நிர்ணயம் செய்வது NCTE. புதிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களையும் கல்வியியல் நிறுவனங்களையும் தொடங்கி நடத்துவதற்கு ஏற்பளிப்பது NCTE. ஏற்பளிக்கப்பட்ட கல்வியியல் கல்லூரிகள் புதிய படிப்புகளை தொடங்கி BEd, MEd நடத்துவதற்கு ஏற்பளிப்பது NCTE. ஆசிரியர்களின் கல்வி தகுதி, தேர்வு முறை, வேலை நாட்கள் போன்றவற்றை குறித்து நெறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது NCTE. ஆசிரியர் கல்வி நிறுவனங்கள் வணிக நோக்கில் செயல்படுவதை தடுப்பதற்காக அனைத்து முயற்சிகளையும் செய்து வருகிறது NCTE. தேசிய தர மதிப்பீடு சான்றளிப்பு கழகம் National Assessment and Accreditation Council NAAC. 1986 புதிய கல்விக் கொள்கையின்படி UGC எந்த ஆண்டு தேசிய தர மதிப்பீடு சான்றளிப்பு கழகம் என்னும் ஒரு தன்னாட்சி அமைப்பை நிறுவியது? 1994. தேசிய தர மதிப்பீட்டு சான்றளிப்பு கழகத்தில் NAAC தலைமையகம் அமைந்துள்ள இடம் பெங்களூரு. உயர்கல்வியில் தரவீழ்ச்சியை தடுப்பதற்காக தேசிய அளவில் ஒரு தன்னாட்சி அதிகாரமுள்ள தற்சார்பு தரச்சான்றளிப்பு அமைதி நிறுவப்பட வேண்டும் என செயல்திட்ட அறிக்கை வெளியிட்ட ஆண்டு 1992. இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகம், கல்லூரிகள் ஆகியவற்றை மதிப்பீடு செய்து அந்நிறுவனங்களுக்கு தரச்சான்று வழங்கும் அமைப்பு NAAC.
கீழ்கண்ட எந்த குழுவின் வழிகாட்டல் NAAC அமைப்பு செயல்படுகிறது? ஏ மற்றும் பி சரியானவை. NAAC அமைப்பின் பொதுக்குழுவிற்கு தலைவராக உள்ளவர் யார்? UGSயின் தலைவர். NAAC அமைப்பின் செயற்குழு தலைவராக செயல்படுபவர் புகழ்மிக்க கல்வியாளர் ஒருவர் எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில். NAAC அமைப்பின் கல்வி சார்ந்த பணியை கவனிப்பவர் இயக்குனர் டைரக்டர். கீழ்கண்ட எந்த கழகத்தில் செயல்பாடுகள் அனைத்தும் தரமான உயர்கல்வி நிறுவனங்கள் என்னும் அடிப்படையிலே அமைந்துள்ளன? NAAC. NAAC அமைப்பின் தொலைநோக்கு அம்சமாக உள்ளவை எவை? மூன்றும் சரியானவை. சுய மதிப்பீட்டு முறை, புற மதிப்பீட்டு முறை, நிலைத்து நிற்கும் புதிய கல்வி திட்டங்களை புகுத்தல். உயர்கல்வி தரத்தை நிலைநிறுத்திட NAAC அமைப்பு கீழ்கண்ட எந்த பணிகளை செய்கிறது? மதிப்பீடு செய்தல், உகந்த கல்வி சூழல் ஏற்படுத்துதல், சுய மதிப்பீட்டை ஊக்குவித்தல், தரமான ஆய்வு மேற்கொள்ளுதல், பயிற்சி, பிற நிறுவனங்களுடன் கைகோர்த்தல். மூன்றும் சரியானவை. உயர்கல்வி நிறுவனத்தில் தர மதிப்பீட்டு செய்து சான்றிதழ் அளிப்பது NAAC. உயர்கல்வி நிறுவனங்களில் தரமாக கற்பித்தல், கற்றல், ஆராய்ச்சி நடைபெறுவதற்கு உகந்த கல்வி சூழலை ஏற்படுத்தி தருவது NAAC. உயர்கல்வி சுயமதிப்பு, கடமை பொறுப்பு, தன்னாட்சி, புதுமைகள் ஆகியவற்றை வளர்ப்பதற்கு ஊக்குவிப்பது NAAC. உயர்கல்வி நிறுவனங்களின் கல்வியில் தரத்தை மேம்படுத்தி ஆய்வு, கருத்தரங்குகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்குவது NAAC. உயர்கல்வியில் தர மேம்பாட்டிற்காக பாடுபடும் பிற நிறுவனங்களின் கைகோர்த்து செயல்படும் அமைப்பு NAAC. Tamil Nadu மாநில உயர்கல்வி மன்றம் Tamil Nadu State Council for Higher Education TANSCHE. Tamil Nadu மாநில உயர்கல்வி மன்றம் என்ற தன்னாட்சி நிறுவனம் தமிழக அரசால் நிறுவப்பட்ட ஆண்டு 1992. TANSCHEயின் அலுவலகம் அமைந்துள்ள இடம் சென்னையில் உள்ள வெலிங்டன் சீமாட்டி கல்வியின் கல்லூரி வளாகத்தில். உமர் கல்வியில் பொருத்தமுடைய ரிலவன்ஸ் பொருத்தமுடைமை ரிலவன்ஸ், மேன்மை, தகமை, எக்ஸலன்ஸ் ஆகிய இவ்விரண்டும் கீழ்க்கண்ட எந்த மன்றத்தின் தாரக மந்திரங்களாகும்? TANSCHE. Tamil Nadu மாநில உயர்கல்வி மன்றத்தின் தலைவராக இருப்பவர் மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர். TANCHE மன்றத்தின் செயல்பாடுகள் கவனித்து வரும் ஒரு முழுநேர உறுப்பினர் உறுப்பினர் செயலாளர், மெம்பர் செக்ரட்டரி. தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் கீழ்க்கண்ட எந்த நோக்கங்களுக்காக நிறுவப்பட்டது? தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் கல்வி திட்டங்களையும் செயல்பாடுகளையும் செம்மையுறச் செய்வது. உயர்கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் கல்வி திட்டங்களை உடன் ஒருங்கிணைத்து செயல்படச் செய்தல். ஏ மற்றும் பி சரியானவை. தமிழ்நாட்டில் செயல்படும் அரசு சார்ந்த பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் ஆகியவற்றின் கல்வி ஆராய்ச்சி மேம்பாட்டிற்காக ஆலோசனைகளை வழங்குவது TANSCHE. தமிழ்நாட்டில் உயர்கல்வியை மேம்படுத்துவதற்காக உரிய எதிர்கால திட்டங்களை வகுத்து வழங்குவது TANSCHE. தமிழ்நாட்டின் புதிய கல்வி நிறுவனங்கள் தொடங்குவதற்கான நெறிமுறைகளை வகுப்பது TANSCHE. தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களையும் கல்லூரிகளையும் தர மதிப்பீடு செய்வதில் UGக்கு உதவியாக இருப்பது TANSCHE.